Welcome to Sethu Chithra kitchen. இந்த சாம்பார் வந்து நிறைய ஹோட்டலில் இது ஃபேமஸ்ஸு. இந்த சாம்பாருக்காகவே அந்தந்த ஹோட்டலில் கூட்டம் அப்படி வரும். இது எப்படின்றதை இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு தேவையான அளவு துவரம்பருப்பு, பெருங்காயம், மஞ்சள் பொடி, எண்ணெய் ஒரு குழிக்கரண்டி விட்டு ஒரு மூணு விசில் விட்டுக்கணும். இதுக்கு வந்து மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி வெங்காயத்தை நான் எடுத்து வச்சுட்டேன். இதுக்கு இந்த பொடி போடுறோம் பாருங்கள், இதுதான் வந்து ஹைலைட்டே, அந்த சாம்பாரை அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு போட்டிருக்கேன், ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா, ரெண்டு ஸ்பூன் வந்து தனியா, வெந்தயம் வந்து ஒரு கால் ஸ்பூன் தான் போடணும், ரொம்ப போடக்கூடாது. தேங்காய் வந்து ஒரு மூணு பெத்தையை குட்டி குட்டியாக கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா கொஞ்சம் வறுபடணும். அந்த வெங்காயம் தக்காளியை நான் கட் பண்ணி அடிகனமான பாத்திரத்தில் நான் சேர்த்துட்டேன். சாம்பார் பொடி, இந்த சாம்பார் பொடி நான் வீட்லேயே அரைச்சது தான். இந்த சாம்பார் பொடியோடைய ரெசிபி ஆல்ரெடி என்னுடைய வீடியோவில் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். நான் ரெண்டரை ஸ்பூன் சாம்பார் பொடி, உப்பு திட்டமாக போட்டு தண்ணி இது முழுக விட்டு இதை நல்லா கொதிக்க விடணும். இந்த பச்சை வாடை போகிறதுக்கு நல்லா கொதிக்க விடணும். இப்போ இந்த பருப்பு வெந்துடுது. அந்த ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணுறேன். இப்போது இந்த பருப்பை நல்லா கடைஞ்சிக்கணும். இதை நல்லா இதை வந்து நான் கடைஞ்சிக்கிறேன். இப்போ தண்ணி இருக்கிறதுனால சரியாக கடைஞ்சிக்க முடியல. இந்த தண்ணியை நான் வந்து இருத்துடுறேன். இருத்துட்டு இதை வந்து நான் நல்லா மைய நான் வந்து கடைஞ்சிக்கிறேன். இது அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த சாம்பார். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காட்டும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த பருப்பு இருத்த தண்ணியை நான் இதுலேயே விட்டுடுறேன். இந்த பொடி போட்டு, இந்த பொடி தான் வந்து சீக்ரெட்டே இந்த சாம்பாருடைய டேஸ்ட்டை கொடுக்கறது. இது இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இதை நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ வந்து வெங்காயம் தக்காளி நல்லா கொதிக்குது இல்லையா, அதில் இதை சேர்த்துடணும். சேர்த்துட்டு அந்த ஒட்டின்னு இருக்கிறதெல்லாம் தண்ணி விட்டு நல்லா விடணும். ஆனால் இது வந்து கலந்து விட்டுக்கினே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் நேரம் போட்டு கலந்து விட்டுக்கினே இருக்கணும். ஏன்னா கடலை பருப்புலாம் சேர்த்ததுனால இது வந்து அடி பிடிச்சிடும். அதனால் இதை கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ கடைஞ்சி வச்ச பருப்பு தண்ணியும் இதில் விடணும். நல்லா இது வந்து கொதி வந்த உடனே இதை தாளிக்கணும். எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு வெந்தயம் நான் சேர்த்துட்டேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த சாம்பாரில் நான் விடுறேன். இதுக்கு வந்து கொத்தமல்லி தழை அலங்கரிக்க போடுறேன். கடைசியில் வெல்லம், அது வந்து இது ஆப்ஷனல் தான், இஷ்டம் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா வேண்டாம். இந்த வெல்லம் போட்டால் அந்த டேஸ்ட் வந்து பேலன்ஸ் பண்ணும், அவ்வளோதான். இது வந்து இட்லி பொங்கலுக்கெலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். தோசை டிஃபனுக்கெலாம் சூப்பராக இருக்கும் இது. இதை ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஹைப் கொடுங்க. Thank you.